இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நீங்கள் கடந்த வாரம் பேசப்படும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தீர்கள். வெளியுறவு அமைச்சர் கூட அதை மறைமுகமாக சொல்லியிருந்தார். இந்த விடயத்தில் நினைக்கிறேன், அதாவது தனிப்பட்ட ஒரு குழுவில் இடம்பெற்ற ஒரு விடயத்தை நீங்கள் வெளியில் வந்து சொன்னீர்கள் என்கிறதான் இந்த குற்றச்சாட்டு. இது எந்த அளவுக்கு இந்த நாடாளுமன்ற வரப்பிரசாதத்தை பாதிக்கிறது அல்லது அது இந்த கமிட்டி ரூமில் நடக்கிற விஷயம் வரப்பிரசாதத்துக்கு உட்படாதா?
தெரியாமல் சொல்கிறார்கள். ஹைபோஸ்ட் கமிட்டி என்பது பாராளுமன்ற அதே வரப்பிரசாதம் கொண்ட ஒரு சபைதான். பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட விடயங்கள், பொது மேடையில் உள்ள விடயங்கள், குழுக்களில் உள்ள விடயங்களில் சில குழுக்கள் பகிரங்கமாக செய்கின்றார்கள். ஹர்ஷ டி சில்வா தலைமைத்துவம் தாங்கும் கமிட்டி டிவியில் போட்டு காட்டுகின்றார்கள். எனக்கு ஒன்றுமே விளங்குதில்லை. ஒரு கமிட்டியை டிவியில் போட்டு காட்டுறாங்க, பார்லிமெண்ட்டை டிவியில் போட்டு காட்டுறாங்க. ஆனால் எங்களுக்கும் அதே வரப்பிரசாதம் எங்களுக்கும் மற்ற இதுலேயும் இருக்கின்றது. ஆனால் சில சம்பிரதாயம் இருக்கலாம். அங்கே இருக்கின்ற நடந்தவை இப்படி இப்படி நடந்ததுன்னு சொல்லி ப்ரொசீடிங்ஸை நாங்கள் வெளியே கொண்டு வரனால் அந்த அங்கே இருக்கின்ற தலைமைத்துவத்தின் அது அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் அப்படி ஒன்றும் செய்யவில்லை. நான் சொன்னது ஒரே ஒரு விடயம்தான். அது உங்களுடைய சகோதர மொழி இருவில்னு சொல்லியிருந்தேன். அந்த குழுவில் இருக்கும் பொழுது தன்னுடைய, அதாவது பாதுகாப்பு அமைச்சின் இல்லை, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதவியை உறுதிப்படுத்துவதற்காக வந்த ரவி செனவிரத்ன அவர்கள் இதுகால வரை தான் செயலாளராக இருந்து உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக செய்த விசாரணையின் புரோக்ரஸ் என்னென்ன நடந்தது, எவ்வளவு தூரம் முன்னேற்றங்களை பற்றி விவரித்தார். அதை வசனம் வசனமாக இங்கே சொன்னால் அது கூடாது. அப்பொழுது எல்லாம் முடிந்துவிட்டு தான் இந்த விசாரணை எவ்வளவு கச்சிதமாக வெற்றிகரமாக செய்திருக்கிறேன் என்பதை என்னை இம்ப்ரெஸ் பண்ணுவதற்காகவோ அல்லது கமிட்டி இம்ப்ரெஸ் பண்ணுவோ எனக்கு தெரியவில்லை. டக்குன்னு சொன்னார், நாங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டோம் என்று வசனத்தை சொன்னார். நான் ஒரு மக்கள் பிரதிநிதி. இந்த உயிர்த்த ஞாயிறில் ஆக கூடுதலாக இழந்த கத்தோலிக்க சமூகத்துக்கு பிறகு தொடர்ச்சியாக கஷ்டப்பட்ட ஒரு சமுதாயம் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயம். எங்கள் இளைஞர்கள், யுவதிகள் எத்தனை பேர் வருடக்கணக்கில் உள்ளுக்கு இருந்தார்கள். இத்தனை வருஷமாக எங்களுக்கு நிம்மதியாக இரவு தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் ஒரு சாதாரண ஒரு பித்தம் பிடித்த மத வெறி பிடித்த 2-3 பேர் செய்ததா, இதற்கு அப்பாற்பட்ட ஒரு சதி இங்கே இருந்ததா என்று தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் துடித்துக் கொண்டிருப்பது எங்களுக்கும் எங்களோட ஊர் பாசை எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் நாங்கள் பட்ட கஷ்டம் என்றால் அவ்வளவு மனம் எங்களுக்கு நொந்து போயிருக்கின்றது. இல்லை, இது அரசியல் காரணத்துக்காக செய்யப்பட்ட ஒரு சதி என்பது இலங்கையில் இவ்வளவு ஒரு மத வெறி பிடித்தவர்கள் தன்னை தங்கள் தானே கொலை செய்து கொண்டு இப்படி ஒரு தாக்கல் செய்ய மாட்டார்கள் என்பதை நிரூபிக்கும். இதை வெளிக்கொண்டு வருவதில் எங்களுக்கு பாரி அவா இருக்கின்றது. நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்கள் பிரதிநிதி. எனக்கு முன்னிலையில் உத்தியோகபூர்வமாக நடத்தப்பட்ட ஒரு குழுவில் உத்தியோகபூர்வமான முக்கியமான செயலாளர் இப்படி சொன்ன பொழுது இதை மக்களுக்கு நான் சொல்லாவிட்டால் யார் சொல்வது? இந்த இப்படி சொல்வது பிழை என்றால் ஐயோ, சொன்ன விடயத்துள்ள விடயத்தை கண்டுபிடிக்காமல் எனக்கு பின்னால் வருவது என்ன ஒரு கோமாளித்தனம். நான் நம்புகின்றேன் இதில் இதை நாம் பெருசா போட்டு அலட்டி கொள்ளவில்லை. ஆனால் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் என்னை பற்றி பேசவில்லை. எல்லாரும் சொல்லுகிறார்கள் விஜித ஹேராத் என்னை பற்றி பேசவே இல்லை. நான் முன்னுக்கு தான் இருந்தது. விஜித ஹேராத் சொன்னார், ஹைபோஸ்ட் கமிட்டியில் சொல்லாத விடயத்தை சொன்னதாக பொய்யான கருத்துகள் கொடுக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்றார். அது நான் இல்லை. ஏனென்றால் நான் இருக்க முடியாது. நான் சொல்லாத விடயத்தை சொல்லவில்லை. நான் உசுப்பாமல் லீக் பண்ணையும் இல்லை. எங்களோட ஊர்ல சொல்றேன், உசுப்பாமல் சொல்றேன், லீக் பண்ணையும் இல்லை. நான் உத்தியோகபூர்வமாக என்னுடைய ட்வீட்டில் சொன்னேன். நான் ட்வீட்டில் சொன்ன விடயம் பொய் என்று யாரும் சொல்லவில்லை. இது இன்னொரு நாடு இதுக்குள் பூத்தி திருப்படுத்தி இந்த செய்தியை அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் யார் என்று அரசாங்கம் யாரை வைத்தும் கண்டுபிடித்துக் கொள்ளப்பட்டு அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை நான் நம்புகின்றேன், இது மக்கள் சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை. நான் செய்தது மக்களுக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம். அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கின்றது. இன்னும் தாமதப்படுத்தாமல் அவசரமாக இதுக்கு பிரதான சூத்திரசாலிகளை அடையாளப்படுத்தி நீதிமன்றத்துக்கு முன் கொண்டு வந்து எங்களுக்கும் நியாயம் பிறக்க வேண்டும், கத்தோலிக்க சமுதாயத்துக்கும் நியாயம் பிறக்க வேண்டும்.
நீங்கள் சொன்ன அந்த கருத்தை போது, அதாவது வெளிவிவகார அமைச்சர் சொன்ன கருத்தை நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாமல் நீங்கள் ஒரு சட்டத்தரணிங்கிற வகையில் தான் அதை பார்த்திருக்கிறீர்கள் தான் நான் புரிந்து கொண்டேன். அதாவது அந்த இடத்திலே அவர் சொன்ன விடயங்களை வைத்துக்கொண்டு இல்லாத விடயங்களை சொல்லக்கூடிய ஒருவராக நீங்கள் இல்லை என்பதுதான்.
இல்லை, அவர் நான் முன்னுக்கு இருந்தேன் சொல்லும் பொழுது அவர் என்ன பார்க்கவும் இல்லை, என்னென்ன எந்த கோவப்படவும் இல்லை. எனக்கு பின்னால் இருக்கிற எல்லாருமே ஜெயிப்புக்காரார்கள், யாரும் என்ன கோவிச்சு கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் இந்த சொல்லுவார்கள், தொப்பி உங்களுக்கு சூட்டுண்டா போட்டுக்கொள்ளலாம், எனக்கு அந்த தொப்பி சூட்டே இல்லை, நானே அதை போட்டுக்கொள்ள வேண்டும் இந்திரஜித்.